நாம் தமிழர் கட்சி எப்ப தொடங்கப்பட்டதோ அந்த காலம் தொற்று இன்னைக்கு வரலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை சொல்லி அந்த முழக்கத்தை முன் வச்சுட்டு தான் வராரு. தடையை மீறி நான் ஏறி நான் இறக்குவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இறக்கிருக்காரு. அதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இருந்து சோசியல் மீடியாவில இன்னைக்கு அதுதான் பேசப்படுது. குடிச்சு கல்லீரல் பாதிக்கப்பட்டு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்க ஒரு குடிகாரனை, ஒரு தீவிரமான குடிக்க அடிமையான ஒரு குடிகாரனை கொண்டு வந்து ஒரு மரத்து கல்ல காலை மாலை ரெண்டு வேளையும் 48 நாள் ஒரு மண்டலம் கொடுத்தோம்னா லோரிக் ஆசிட் அப்படிங்கிற அந்த விஷத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அவன் குணமாகுவான் அப்படின்னு சொல்லி பனை விவசாயிகள், பனை மருத்துவர்கள் சொல்றது. அதியமானுடைய கல்லறையில கல் வச்சு வந்து ஔவையாரை வந்து படைச்சாரு. அது படையலுக்கு உகந்த ஒரு பொருள் புறநானூறு கூறியதாக தரையில ஊத்துங்க. அப்படி நீங்க ஊத்தும் போது அதுல வந்து ஈ எறும்பு வண்டுகள் வந்து மூய்க்குதா, அதை வந்து அருந்துதா, குடிக்குதா, அது மேல வந்து காத்து நிக்குதான்னு நீங்க பாருங்க. அரசாங்கம் விற்கிற மதுபானத்தை கொண்டு வந்து ஊத்துங்க, அதுல வந்து ஈ எறும்பு வண்டுகள் வந்து அதுல வந்து குடிக்குதா அருந்துதான்னு பாருங்க. அவன் ஒரு உயிரினம் அருந்துகின்ற ஒரு பொருள் வந்து அரசாங்கம் அது மதுபானம் சொல்லி தடை விதிச்சிருக்கு. ஈ எறும்பு அருந்தாத அரசாங்கம் விற்கிற மதுபானத்தை அரசாங்கம் தடை இல்லாம விற்பனை செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பனை விவசாயிகள் வந்து முன்வைத்த மருத்துவத்துல பனைகள், தென்னங்கள், ஈச்ச மரக்கல், அத்தி மரக்கல், அரச மரத்துக்கல், வேப்ப மரத்துக்கல் வந்து சித்த மருத்துவத்திற்கு உகந்த பொருட்கள், அது நோயை குணப்படுத்துகிறது சொல்லி சித்த மருத்துவம் குறிப்பிடும். 800 வகையான பொருட்களை தயாரிக்கலாம். பனம் பழம் எடுக்கலாம், பனம் நுங்கு எடுக்கலாம், பனம் கேக் எடுக்கலாம், பனம் மாவு எடுக்கலாம், பனம் நார் எடுக்கலாம், பனை விளைபொருட்களை செய்யலாம். பனம் பழம், பனம் நுங்கு, பனம் கிழங்கு, பனம் கல்லு, பனம் கதனி, இப்படி பொருட்களை எடுத்து பனை விவசாயிகள் பயன்பெறலாம். அரசாங்கம் தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு வந்து கூறுது. ஆனாலும் தமிழ்நாட்டில் 1987ல எம்ஜிஆர் ஆட்சியின் போது அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. இந்த இலக்கிய காலத்துல இருந்து 2000 ஆண்டு கால அந்த வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா, இலக்கியத்துல நம்ம தமிழ்நாட்டு இலக்கியத்துல நம்ம பார்த்தோம்னா கல் வந்து ஆன்றோரும் சான்றோரும் சிறுவரிலிருந்து பெரியவர் வரை வந்து அருந்தியதற்கான சான்றுகள் இருக்கு. மதுபானங்கள்ல வந்து எவ்வளவு பர்சன்ட் ஆல்கஹால் இருக்குடான்னா 42% வந்து ஆல்கஹால் இருக்கு. ஆனா நீ இந்த கல்லுல வந்து நம்ம எவ்வளவு பர்சன்ட் ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்குடான்னா 4.5 விழுக்காடு தான் ஆல்கஹால் இருக்கு. 4.5 விழுக்காடு ஆல்கஹால் என்பது பழைய கஞ்சிலே இருக்கிற ஒரு போதை பொருள். இந்த மாதிரி நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காகவாவது இந்த பனைமரம் இருக்கணும். ஆனா இந்த பனை மரம் அது இருக்குண்டானா அதனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருந்தா மட்டும்தான் அதை வந்து அவங்க வந்து பராமரிப்பாங்க, பாதுகாப்பாங்க, புதிய புதிய மரங்களை நடுவாங்க. ஆனா எந்த ஒரு பயனுமே இல்லாத மரத்தை எந்த விவசாயி வந்து அதை வந்து முன்னெடுப்பான், எதை வந்து நட்டு அவன் வந்து பாதுகாப்பான். இன்னைக்கு தமிழ்நாட்டின் முக்கிய அந்த மதுபான தொழிற்சாலைகள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழிதும், TR பாலுதும், அதிமுகவுடைய சசிகலாவதும் முக்கிய அரசியல்வாதிகளுடைய தொழிற்சாலையிலிருந்து தான் வாங்கி கொள்முதல் செய்து தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக்ல விற்கப்படுவதாக சொல்லப்படுது. அதே போல தமிழ்நாடு அரசு வந்து பனம்பால் தென்னம்பால் இரண்டையும் தமிழ்நாட்டுடைய தேசிய பானமாக அறிவிச்சு.
வணக்கம். நாம் தமிழர் கட்சி எப்ப தொடங்கப்பட்டதோ அந்த காலம் தொற்று இன்னைக்கு வரலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை சொல்லி அந்த முழக்கத்தை முன் வச்சுட்டு தான் வராரு. அதே போல இன்னைக்கு கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன் வச்சு பனை மரம் இன்னைக்கு ஏறி இருக்காரு. பனை மரத்தை தடையை மீறி நான் ஏறி நான் இறக்குவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இறக்கிருக்காரு. அதுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இருந்து சோசியல் மீடியாவிலிருந்து இன்னைக்கு அதுதான் பேசுபொருளாக இருக்குது. 2016ல நாம் தமிழர் கட்சி முதல் முதலாக கட்சி தொடங்கி தேர்தல் வரையறையை வந்து வெளியிட்ட போது அவங்க சொல்லியிருக்காங்க, பல கோடி பனை திட்டம் சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சு பனையினால ஏற்படுகின்ற நன்மைகளை குறித்துலாம் வந்து அதை வந்து அண்ணன் அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே பனை வந்து மனிதன் வந்து பனங்கள் குடிப்பதனால நன்மையா தீமையா, ஏன் வந்து அரசாங்கம் வந்து அதுக்கு தடை விதிச்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் அந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். குடிச்சு கல்லீரல் பாதிக்கப்பட்டு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்க ஒரு குடிகாரனை, ஒரு தீவிரமான குடிக்க அடிமையான ஒரு குடிகாரனை கொண்டு வந்து ஒரு மரத்து கல்ல காலை மாலை ரெண்டு வேளையும் 48 நாள் ஒரு மண்டலம் கொடுத்தோம்னா அந்த நோயாளி லோரிக் ஆசிட் அப்படிங்கிற அந்த விஷத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அவன் குணமாகுவான் அப்படின்னு சொல்லி பனை விவசாயிகள், பனை மருத்துவர்கள் சொல்றாங்க. அதே போல அதியமானும் ஔவையாரும் கல் அருந்தியதாக, கல் ரெண்டு பேரும் கல் குடிச்சதாக புறநானூறு சொல்லுது. அதியமான் இறந்த பிறகு அதியமானுடைய கல்லறையில கல் வச்சு வந்து ஔவையாரை வந்து படைச்சாரு, அது படையலுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லி புறநானூறு கூறியதாக அறிஞர் பெருமக்கள் கூறுறாங்க. பனை விவசாயிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து கல் வந்து ஒரு மதுபான பொருள், அது உணவு பட்டியலே வராது, அது ஒரு உணவுப் பொருளே கிடையாது நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த கல்லை கொண்டு வந்து நீங்க தரையில ஊத்துங்க. அப்படி நீங்க ஊத்தும் போது அதுல வந்து ஈ எறும்பு வண்டுகள் வந்து மூய்க்குதா, அதை வந்து அருந்துதா, குடிக்குதா, அது மேல வந்து காத்து நிக்குதா நீங்க பாருங்க. அதுவே அரசாங்கம் விற்கிற மதுபானத்தை கொண்டு வந்து ஊத்துங்க, அதுல வந்து ஈ எறும்பு வண்டுகள் வந்து அதுல வந்து குடிக்குதா அருந்துதான்னு பாருங்க. அவ ஒரு உயிரினம் ஈ என்று பூச்சிகள் வந்து அருந்துகின்ற ஒரு பொருள் வந்து அரசாங்கம் அது மதுபானம் சொல்லி தடை விதிச்சிருக்கு. ஈ எறும்பு அருந்தாத அரசாங்கம் விற்கிற மதுபானத்தை அரசாங்கம் தடை இல்லாம விற்பனை செய்யுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பனை விவசாயிகள் வந்து முன்வைக்கிறாங்க. சித்த மருத்துவத்துல பனைங்கள், தென்னங்கள், ஈச்ச மரக்கல், அத்தி மரக்கல், அரச மரத்துக்கல், வேப்ப மரத்துக்கல் வந்து சித்த மருத்துவத்திற்கு உகந்த பொருட்கள், அது நோயை குணப்படுத்துகிறது சொல்லி சித்த மருத்துவம் குறிப்பிடுகிறது. இப்படி பனை மரத்திலிருந்து 800 வகையான பொருட்களை தயாரிக்கலாம். பனம் பழம் எடுக்கலாம், பனம் நுங்கு எடுக்கலாம், பனம் கேக் எடுக்கலாம், பனம் மாவு எடுக்கலாம், பனம் நார் எடுக்கலாம், பனை விளைபொருட்களை செய்யலாம். இப்படி 800 வகையான பொருட்கள் எடுக்கலாம். பனையிலிருந்து பனம் பழம், பனம் நுங்கு, பனம் கிழங்கு, பனம் கல்லு, பனம் கதனி, இப்படி பொருட்களை எடுத்து பனை விவசாயிகள் பயன்பெறலாம். ஆனா இந்த கல் எடுப்பதற்கு அரசாங்கம் தடை விதிச்சு இருப்பதனால பனை மரத்திலிருந்து நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லாததுனால அதை வந்து பராமரிக்கிற வேலையை பயனில்லாத ஒரு பொருளுக்கு, பயனில்லாத ஒரு மரத்துக்கு நம்ம ஏன் பராமரிக்கணும்னு சொல்லி அதை வந்து பனை விவசாயிகள் கைவிடுறாங்க. அந்த கைவிடுவதனால பனை மரங்களே அழிஞ்சு போகுது. அப்போ அரசாங்கம் ஏன் அதுக்கு வந்து தடை விதிக்குது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, பனை வந்து ஒரு உணவுப் பொருள், அந்த பனையை வந்து அந்த பனையின் மீது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிற தடையை வந்து நீக்கணும், அதை வந்து அரசாங்கம் தடை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்திய அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு வந்து கூறுது. ஆனாலும் தமிழ்நாட்டில் 1987ல எம்ஜிஆர் ஆட்சியின் போது அதுக்கு வந்து தடை விதிக்கிறாங்க. ஏன் தடை விதிக்கிறாங்க, எதுக்காக இந்த தடையை நீட்டிச்சு வராங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னு சொல்லி அதையும் ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம். இந்தியாவுல மதுபானத்துக்கு தடை விதிச்சிருக்கிற பீகார் மாநிலத்துல வந்து பனங்கல்லுக்கு வந்து அனுமதி உண்டு. அதாவது மதுவுக்கே அங்க வந்து அனுமதி கிடையாது. ஆனா பனங்கல் எடுப்பதற்கு, பனங்கல் விற்பதற்கு அந்த அரசாங்கம் அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்குது. அதே போல பக்கத்தில் உள்ள கேரளாவில் வந்து பனங்கல் எடுத்து அதை அரசாங்கத்திடம் ஒப்படைச்சாங்கன்னா அரசாங்கமே அதை வந்து கடை போட்டு விற்குது. இப்படி பனங்களுக்கு பல மாநில அரசாங்கம் ஊக்கப்படுத்தி பனை விவசாயிகளை ஊக்கப்படுத்துகிற வேலையில தமிழ்நாடு அரசு மட்டும் அதுக்கு வந்து தடை விதிக்குது. பிரேசில்ல வந்து கெய்பிரின்கா, கனடாவில் வந்து கெய்சர் விஸ்கி, ரஷ்யாவில் வந்து ஓட்கா, ஜெர்மனில வந்து சாம்பியன், ஜப்பான்ல வந்து சாக்கி, கியூபால வந்து மொஜிடோ, கொரியாவில வந்து கோசோ, ஸ்பெயின்ல வந்து சங்க்ரியா, பிஜில வந்து காவா அப்படிங்கிற உணவுப் பொருட்களை அந்த அரசாங்கமே தேசிய உணவு பானமாக அந்தந்த அரசாங்கமே அறிவிச்சிருக்காங்க. அதை போல தமிழ்நாட்டின் தேசிய பானமாக அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு பொருள் வந்து கல்லு. அந்த கல்லை வந்து தமிழ்நாடு அரசு வந்து தடை செஞ்சிருக்கு. சங்க இலக்கிய காலத்துல இருந்து 2000 ஆண்டு கால அந்த வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா, இலக்கியத்துல நம்ம தமிழ்நாட்டு இலக்கியத்துல நம்ம பார்த்தோம்னா, கல் வந்து ஆன்றோரும் சான்றோரும் சிறுவரிலிருந்து பெரியவர் வரை வந்து அருந்தியதற்கான சான்றுகள் இருக்கு. அப்படி இருக்கப்போ இங்க இருக்கிற பன்னாட்டு முதலாளிகளும் பெரும் முதலாளிகளும் என்ன பண்றாங்கன்னா, இந்த கல் இறக்குமதியால செஞ்சு விற்பனை செய்வதனால தங்கள் வியாபாரம் பாதிக்கப்படுது, தங்கள் வியாபாரம் பாதிக்கப்படும் சொல்லி 1987ல எம்ஜிஆர் வந்து தடை செய்யப்பட்ட அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு ஒரு நாள் நீட்டிச்சு வராங்க. 1987ல எம்ஜிஆர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கல் இறக்கப்பட்டு அது விற்கப்படுகின்ற அந்த கல்ல வந்து ரசாயன பொருட்களை வந்து கலக்குறாங்க, அதனால உயிர் பலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கல்லை வந்து தடை செய்கிறார். ஆனா இன்னைக்கு விற்கிற இந்த மதுபானங்கள்ல வந்து எவ்வளவு பர்சன்ட் ஆல்கஹால் இருக்குடான்னா 42% வந்து ஆல்கஹால் இருக்கு. ஆனா நீ இந்த கல்லுல வந்து நம்ம எவ்வளவு பர்சன்ட் ஆல்கஹால் பர்சன்டேஜ் இருக்குடான்னா 4.5 விழுக்காடு தான் ஆல்கஹால் இருக்கு. 4.5 விழுக்காடு ஆல்கஹால் என்பது பழைய கஞ்சிலே இருக்கிற ஒரு போதைப் பொருள். நம்ம வெத்தலை பாக்கு போட்டோம்னா இருக்குமே, அதுல இருக்கிற அந்த போதைப் பொருட்கள் அளவுக்கு தான் அது இருக்குது. பழைய கஞ்சி, பழைய சாப்பாடு, உணவுப் பொருட்கள் இருக்கிற அந்த போதைப் பொருளுடைய அளவு வந்து 4.5 விழுக்காடு தான். அந்த அளவுக்கு தான் கல் இருக்குது. அந்த அளவு இருக்கிற ஒரு கல்லு பொருளை இவங்க வந்து ஆல்கஹால் மதுபானம் சொல்லி மதுபான பட்டியல வச்சு அதை வந்து தடை செஞ்சாங்க அந்த காலத்துல.
நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, மதுபானத்துல 42 விழுக்காடு ஆல்கஹாலுடைய பர்சன்டேஜ் இருக்குது. அதை குடிச்சு 1 கோடிக்கு மேலான பெண்கள் வந்து விதவையாகி இருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முதல்வரான மு க ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழியை ஒப்புக்கொண்டிருக்காங்க. படிப்படியாக நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மதுபான கடைகளை மூடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி 1 கோடி பெண்களின் தாலி அறுக்கிறதுக்கு காரணமா இருந்த சாராயத்தை வந்து அரசாங்கத்தில் உள்ள பெரும் முதலாளிகளின் தொழிற்சாலையிலிருந்து வாங்கி அரசாங்கமே விற்குது. அதை தடை செய்ய முடியாத இந்த அரசாங்கம், கையாலாகாத அரசாங்கம், பனை விவசாயிகள், பனை மரத்தையே நம்பி வாழ்கின்ற மக்கள், அதை கொண்டு வாழ்கின்ற மக்கள், பனை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்கிறதுக்கு பனங்கல்லுக்கு தடை விதிக்குது. இப்ப ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து மாட்டுப்பாலை வந்து கறந்து விற்கிறாங்க. அந்த மாட்டுப்பாலை வாங்கி விற்கும் போது அந்த மாட்டுப்பாலுடைய தரம் எவ்வளவு, அதுல தண்ணி எவ்வளவு கலக்கப்பட்டிருக்கு, அதனுடைய திடம் எவ்வளவு, அதோடைய திக்னஸ் எவ்வளவு, இதெல்லாம் அளந்து தானே வாங்குறாங்க. கொள்முதல் பண்ணும்போது அதெல்லாம் அளவிட்டு தான் அவங்களுக்கு அதுக்கான விலையை கொடுத்து வாங்குறாங்க. அதை போல ஒரு கல்லுல வந்து ரசாயனம் கலக்கப்படுது, அதனால உயிர் பலி ஏற்படும் அப்படின்னு அபாயம் இருக்குடானா அரசாங்கம் என்ன பண்ணணும்? இறக்கப்படுகின்ற கல்லு தரமானதா, அது தரமுள்ளதா, அது மக்களுக்கு கொடுக்கலாமா சொல்லி அதை ஆய்வு பண்ணி வாங்கணும். அப்படி ஆய்வு பண்ணி வாங்கி அதை விற்றாங்கன்னா இங்க சுயசார்பு இந்த பொருளாதாரம் மேம்படும். அதெல்லாம் விட்டுட்டு 87ல இருந்து இன்னைக்கு வரலும் தொடர்ச்சியாக கல்லின் மீதான தடையை அரசாங்கம் நீட்டிச்சுட்டு வராங்க. இது பல முறை பனை அந்த விவசாயிகள் வந்து அரசாங்கத்திடம் கோரிக்கை வச்சிருக்காங்க. எங்கள் பனங்கல் எடுப்பதற்கு நீங்க அனுமதி கொடுங்க, எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பல முறை வந்து அதுக்கு கோரிக்கை வச்சோம். அரசாங்கம் செவி சாய்க்கவே இல்லை. 2016ல இருந்து நாம் தமிழ் கட்சி வந்து தன்னுடைய வரைவை வெளியிட்ட காலத்துல இருந்து பனையுடைய நன்மைகள் குறித்து மக்களிட்ட பிரச்சாரம் பண்ணிட்டு தான் வருது. பல கோடி பனை திட்டம், பனையினால ஏற்படுகின்ற நன்மைகள், இதெல்லாம் மேடைதோறும் அண்ணன் சீமான் அவர்கள் பேசி வராங்க. அந்த வகையில அவர் நம்ம பாராட்டி ஆகணும். பனை மரத்திலிருந்து பனை வந்து தமிழகத்தின் தேசிய மரமாக அறிவிக்கப்படும். ஒரு பனை மரம் வந்து ஒரு வருடத்துக்கு வந்து 180 லிட்டர் வந்து பதநீர் கொடுக்குதான். 25 கிலோ பனை வெல்லம் தரும், 16 கிலோ தும்பு, 25 கிலோ ஈக்கு, 10 கிலோ விறகு, 10 கிலோ ஓலை, 20 கிலோ நாறு ஆகியவற்றை கொடுக்கிறது தான் அந்த பனை மரம். ஒவ்வொரு ஊர்லயும் வந்து நீர்நிலைகள்ல வந்து அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் வச்சிருப்பாங்க. அந்த காலத்துல நீர்நிலைகள்ல வச்ச நம்ம முன்னோர்கள் என்ன முட்டாள்களா? இப்ப எங்க ஊர்ல ஏரிக்கரை ஓரமா இருக்கிற எல்லா இடங்கள்லயும் வந்து பனை மரத்தை வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கான்? நிலத்தடி நீரை வந்து குழாய் போன்ற இருக்கின்ற தன்னுடைய வேர்ல வந்து தேக்கி வச்சுக்குது. அதுக்கப்புறம் அந்த மதில் சுவர்களை, அந்த மதில் கட்டைகளை வந்து பாதுகாக்குது. நீருடைய நிலத்தடி நீரை பாதுகாத்து அது நமக்கு வழங்குது. அதுக்காகத்தான் அந்த காலத்துல பனை மரங்களை வந்து அந்த நீர்நிலைகளை வந்து நட்டாங்க. இப்போ இந்த மாதிரி நீர்நிலைகளை பாதுகாப்பதற்காகவாவது இந்த பனை மரம் இருக்கணும். ஆனா இந்த பனை மரம் அது இருக்குண்டானா அதனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருந்தா மட்டும்தான் அதை வந்து அவங்க வந்து பராமரிப்பாங்க, பாதுகாப்பாங்க, புதிய புதிய மரங்களை நடுவாங்க. ஆனா எந்த ஒரு பயனுமே இல்லாத மரத்தை எந்த விவசாயி வந்து அதை வந்து முன்னெடுப்பான், எதை வந்து நட்டு அவன் வந்து பாதுகாப்பான், பராமரிப்பான்?
இதுக்கு தான் நாம கட்சி தொடர்ச்சியாக வலியுறுத்துது. கள் வந்து எங்கள் உணவு, கள் எங்கள் உரிமைன்னு சொல்லி. இளநீர், பதநீர், நுங்கு ஆகியவை தமிழ் தேசிய இயற்கை குடிபானங்களாக அறிவிக்கும் சொல்லி நாம் தமிழர் கட்சி வந்து 2016 அறிவிச்சாங்க. இதை அரசாங்கம் செஞ்சாங்கன்னா அது பல கோடி பனை விவசாயிகள் வந்து பயன்பெறுவாங்க. அரசாங்கமே விற்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டின் முக்கிய அந்த மதுபான தொழிற்சாலைகள் யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலினுடைய தங்கை கனிமொழிதும், TR பாலுதும், அதிமுகவுடைய சசிகலாவதும், இன்னும் வந்து முக்கிய அரசியல்வாதிகளுடைய தொழிற்சாலைகள் தான் வாங்கி கொள்முதல் செய்து தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக்ல விற்கப்படுவதாக சொல்லப்படுது. அதே போல தமிழ்நாடு அரசு வந்து பனம்பால், தென்னம்பால் இரண்டையும் தமிழ்நாட்டுடைய தேசிய பானமாக அறிவிச்சு அரசாங்கமே கொள்முதல் செய்து அதனுடைய தரத்தை வந்து பரிசோதனை செய்து நேரடியாக மக்களுக்கு பயன்பெறும் விதத்துல அரசாங்கமே விற்பனை செய்யலாம். ரசாயனம் கலக்கப்பட்டு மக்கள் வந்து உயிர் இருப்பாங்கன்னு சொல்லி தானே அன்னைக்கு 1987 வந்து தடை செஞ்சாங்க. இன்னைக்கு அரசாங்கமே அந்த கடைகளை நடத்தி அரசாங்கமே கொள்முதல் செய்து அது விற்பனை செய்யலாமே. இதெல்லாம் மீறி இன்னைக்கு வந்து சீமான் வந்து பனைமரம் ஏறணும்னு கைது செய்யப்படுவார். தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கிற ஒரு மதுபானத்தை விற்பதற்கும் அதை குடிப்பதற்கும் இறக்குவதற்கும் சீமான் வந்து முயற்சிக்கிறாரு, அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் சொல்லி திராவிட திருவாளர்கள் வந்து கதறுவதை நம்ம பார்க்க முடியுது. பல நாடுகள் தங்கள் தேசிய பானங்களாக அவங்கவுங்க நாட்டுக்கு பல தேசிய பானங்களாக அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னேன். அதே போல தமிழ்நாடு அரசும் கல்லை வந்து இறக்குவதற்கும் அதை விற்பனை செய்வதற்கும் முறை செய்து அதை அனுமதிக்கின்றதை இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.